கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு உத்தமமான இருதயம். உங்கள் இருதயம் நம்முடைய தேவனாகிய கர்த்தரோடு உத்தமமாய் இருக்க கடவது என்றார். 1 ராஜாக்கள் 8:61. பிரியமானவர்களே, நமது இருதயம் நமது கர்த்தரோடு உத்தமமாய் இருக்க கடவது என்று ஆண்டவர் நம்மிடம் எதிர்பார்க்கிறார். இந்த லெந்து நாட்களிலும் நம்மை சீர்படுத்தும் போது நமது இருதயம் உத்தமமாய் இருக்கிறதா என்று நாம் சற்று தியானிப்போம். வேதத்தில் சாலமோன், தாவீது ரெண்டு பேரையும் குறித்து பார்க்கிறோம். ஆனால் ஆண்டவர் கூறுகிறார், அதனால் அவனது இருதயம் அவன் தகப்பனாகிய தாவீதின் இருதயத்தைப் போல தன் தேவனாகிய கர்த்தரோடு உத்தமமாய் இருக்கவில்லை என்று சொல்கிறார். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, சாலமோனுடைய இருதயம் அவனுடைய தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக உத்தமமாக இருக்கவில்லை. அதற்கு எடுத்துக்காட்டாக அவனது தந்தை தாவீதின் இருதயம் அங்கே சுட்டி காட்டப்படுகிறது. தாவீது பாவம் செய்யாதவன் அல்லன். அவன் பல தவறுகளை செய்திருக்கிறான். ஆனாலும் அதை அறிக்கையிடுவதிலும் சரி செய்வதிலும் தன்னை சீர்படுத்தி கொள்வதிலும் மிகவும் கவனமுள்ளவனாய் இருந்தான். ஆகவே அவனுடைய இருதயம் கர்த்தருக்கு முன்பாக உத்தமமாய் இருந்தது என்று பார்க்கிறோம். உத்தமமாய் என்னை பின்பற்றின கேனாசியனாகிய எப்புன்னேயின் குமாரன் காலேப்பும் நூனின் குமாரன் யோசுவாவும் தவிர எகிப்திலிருந்து வந்தவர்களில் 20 வயது முதல் அதற்கு மேற்பட்ட மனிதர்களில் ஒருவனும் என்னை உத்தமமாய் பின்பற்றாதபடியினால் என்று நாம் மோசே கானான் தேசத்திற்குள் பிரவேசிக்கிற அந்த காரியங்களில் நாம் பார்க்கிறோம். இந்த உத்தமமான குணம் மிகவும் அரிதாக காணப்படுகிறது. ஆனால் இந்த உத்தமத்தை ஆண்டவர் நம்மிடம் எதிர்பார்க்கிறார். தாவீதுக்கும் பல மனைவிகள், மறுமனையாட்டிகள் இருந்தனர். அவன் தன் மனைவியின் பேச்சை கேட்டு கர்த்தருக்கு விரோதமான காரியங்களை செய்தான் என்று நாம் வாசிக்கவில்லை. ஆனால் அவன் தன் மனைவிக்காக கர்த்தரை ஒருபோதும் விட்டு கொடுக்கவில்லை. அவன் தன் இருதயத்தை காத்து கொண்டான் என்று பார்க்கிறோம். ஆனால் சாலமோனோ இந்த காரியத்தில் தன் தந்தையின் மாதிரியை பின்பற்றவில்லை. மாறாக தன் மனைவியின் பேச்சை கேட்டு அருவருப்பாகிய விக்கிரகங்களை அவன் பின்பற்றினான் என்று பார்க்கிறோம். ஆம், என கண்பானவர்களே, எந்த காரியத்திலும் நாம் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டியது அவசியம். நாம் பெரிய ஞானி என்று சாலமோனை பார்க்கிறோம். ஆனாலும் அவன் ஆண்டவருக்கு உத்தமமான வாழவில்லை என்று பார்க்கிறோம். நமது வாழ்க்கையிலும் நாம் அநேக காரியங்களை கர்த்தருக்கு செய்கிறவர்களாய் காணப்படலாம். ஆனால் அந்த உத்தம குணத்தை, உத்தம இருதயத்தை ஆண்டவர் நம்மிடம் எதிர்பார்க்கிறார். உண்மையும் உத்தமமாய் நாம் ஆண்டவருக்கு பணி செய்கிறோமா, ஆண்டவரை நேசிக்கிறோமா என்பதை இந்த லெந்து நாட்களில் நாம் சிந்திப்போம். மற்ற எல்லா காரியங்களிலும் நாம் சரியாக இருந்தாலும் நாம் உத்தம குணத்தில் தவறுவோமானால் ஆண்டவர் நமக்கு செவி கொடார். ஆண்டவருடைய பிள்ளைகளாய் நாம் வாழ முடியாது. ஏனென்றால் உங்கள் இருதயம் நம்முடைய தேவனாகிய கர்த்தரோடு உத்தமமாய் இருக்க கடவது என்று வேதவசனம் சொல்கிறது. இந்த லெந்து நாட்களிலும் நமக்கும் ஆண்டவருக்கும் உள்ள உறவில் நாம் உத்தமமாய் செயல்படுவோம். அப்படிப்பட்ட பாக்கியத்தை ஆண்டவர் நமக்கு தந்தருள்வாராக. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நாங்கள் உம்மையை சார்ந்து கொள்ளவும் நிலைத்திருக்கவும் இந்த லெந்து காலத்தில் எங்களுக்கு உதவி செய்தருளும். உம்மை சார்ந்து உம்மையில் நிலைத்திருக்க இந்த உத்தம குணத்தை எங்களுக்கு கொடுத்துருளும். ஆண்டவரே, நாங்கள் உத்தம இருதயத்தோடு உம்மை சேவிக்கிறவர்களாய், உத்தம இருதயத்தோடு உம்மை சார்ந்து கொள்கிறவர்களாய் எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் அனுகிரகம் செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.